பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம்.
அடேய், நான் பெத்த மவனே சிங்காரம்.
ஆத்தா
அடேய், என்னைய பார்த்தா எப்படிடா இருக்கு உனக்கு? என்னடா பண்ணிட்டு கிடக்க? என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன, நீ என்ன செஞ்சுட்டு வந்து கிடக்க? ஏன்டா இது கையில எப்ப பார்த்தாலும் குடிய கூத்துறவா கிடக்கவா? கொஞ்சமாவது ஒரு பொறுப்பு வெறுப்பு இருக்கா பாரு. குடும்ப இஸ்திரியா இருப்பேன்னு பார்த்தா இப்படி குடிச்சு போட்டு ஆட்டம் போட்டுட்டு கிடக்கியா? அட பாவி மன. ஏன்னா தினமும் சம்பாரிச்சு விட்டு தான் வாங்கின சம்பளத்தை ஆத்தா கையில குடுப்பேன்னு பார்த்தா நீ என்னடா தினமும் குடிச்சு போட்டு ஆட்டம் போட்டுட்டு கிடக்க? பாவி மவனே, படுபாவி.
போத நிப்பாட்டாத்தா, நான் மண்ணு குடிக்கல.
என்னது குடிக்கலையா? அப்புறம் என்னடா அது கையில வச்சுட்டு கிடக்க?
இது கலர் சோடாத்தா, வேணும்னா நீயே குடிச்சு பாரு. இந்த வாயை தர.
என்ன கருமம்டா இது? கலர் தொடாரு சொன்னா நெஞ்ச கரிக்குது.
புதுச்சா ஃபாரின்ல இருந்து இறக்குமதி பண்ணிருக்க கலர் சோடா அப்படிதான் இருக்கும்.
என்ன எலவோ தெரியல. அம்மா என்னதே தெரியலையே. என்னத்த வாயில ஊத்தி விட்டான படுபாவி, ஒரு மாதிரியா கிடக்க, வாங்கி வர மாதிரி கிடக்க.
அட சிங்கார சறுக்கு நல்ல சறுக்கு, நான் ஊத்துனா ஏறோ கிக்கு எனக்கு. நான் வாங்கி வந்தேன் செல்வியே, நீதான் எனக்கு மம்மியே. அது சிங்காரி சறுக்கு எங்க கும்முன்னு யாருது கிக்கு எனக்கு.
ஆத்தால மகனும் குடிச்சு போட்டு எப்படி ஆட்டம் போட்டுட்டு கிடக்காங்க பாரு. ரோடுன்னு கூட பார்க்காம ரெண்டு பேரும் ஆட்டம் போட்டுட்டு கிடக்காங்க. விஜய் கொஞ்சமாவது அசிங்க கிடக்க பாரு. யோ நையா யா வா வா. ஐயோ ஐயோ ஐயோ, அட பாய் மனுஷா, நீ ஏன் நல்லா இருப்பியா? தினமும் வீட்டுல வச்சிருக்க கடுகு டப்பால இருக்கிற காசு எப்படி காணாம போகுதுன்னு நினைச்சிட்டு கிடந்தேன். இப்பதானே புரியுது. பூரா காசையும் நீ தான் களவாடிட்டு போய் தினமும் குடிச்சிட்டு வந்து இப்படி ஆட்டம் போட்டுட்டு கிடக்கேன்னு. இதுக்கு உங்க அம்மா காரி வேற துணையாக்கா? இப்பதானே புரியுது. அம்மா உன் புள்ளையும் சேர்ந்துக்கிட்டு பெரிய குடிகாரங்களா இருப்பீங்க போல இருக்கு. தினமும் குடிச்சு போட்டு இப்படிதான் குடும்பம் மாத்தி வீதியில வாங்கிட்டு கிடக்கீங்களா? சை
ஏய் போதும் நிப்பாட்டடி. புருஷன் கண்ணுக்கு தெரியாத மாதிரி கடுகு டப்பால மறைச்சு வச்சிருக்கேன். நீ ஒரு பொண்டாட்டி அடி. கடுகு கண்ணுக்கு தெரியற மாதிரி காசை வச்சிருந்தீங்கன்னா நான் ஏன்டி களை ஓடிட்டு போறேன்? என் வென்று
இந்தாயா வென்று கின்று சொன்னா மரியாதை கெட்டு போய் பாத்துக்க.
அப்படி தாண்டி சொல்லுவேன். என் சொன்று நான் என்ன பண்ணுவா?
அப்படி சொல்றேன் என் மவனே நன்று. அத்தை, அவருக்கு தான் கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னா அவர் கூட சேர்ந்து நீங்க ஆட்டம் போட்டுட்டு கிடக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? அடச்சை
மம்மி ஆத்தா, உன்னைய வாத்தா எப்படி வார்த்தை சொல்லிவிட்டா பாத்தியா ஆத்தா? அவளை விடாத ஆத்தா, பொழந்து கட்ட ஆத்தா.
எடி என்னடி வாய் வசதியா நில்லுது? வீட்டுக்கு வந்த மருமக வாயை மூடிட்டு தான் கிடக்கணும். மாமியாரை எதிர்த்து பேசுறவா எட்டு வரை உதவி வச்சுன்னு வச்சுக்க, எட்டு மரம் தாண்டி போய் உழுவடி. அதுக்கப்புறம் ஓன் உட்காந்துட்டு அழுவேன், ஞாபகம் வச்சுக்க. அத்தை, சொத்தி ஆவறதுக்கு பல்லு கூட இல்ல. பல்லுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணு கூட இல்ல. இந்த பாருங்க, அடிச்சிருவேன் நான். கோவம் வந்துச்சுன்னா ஒழுங்கா வந்து அந்த பக்கம் போய் நில்லுங்க போங்க. ஐயோ, என்னை அடிச்சு போடுவாங்களே. அடே சிங்காரம், உன் பொண்டாட்டி என்னை அடிச்சு போடுவேன்னு சொல்லிட்டாளா? ஏன்டா வேடிக்கை வந்துட்டு இருக்க?
ஆ அடிச்சு போடுவோம்னு சொல்லிட்டா. ஐயா அம்மா கறியை அடிச்சு போடுவோம்னு சொல்லிட்டாடா. எட்டி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களையும் அடிப்பேன்னு சொல்லுவேன். உன்னைய கடிக்காம விட மாட்டேன்டி.
நான் ஏன் கடுப்பு வச்சுட்டு கிடந்தேன்னு வச்சுக்க, புருஷன் கூட பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு மிதிச்சே சங்குல மிதிச்சு சாவடிச்சேன் பாத்துக்க. ஏய்யா என்னையா தினமும் குடிச்சிட்டு வந்து இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்க? நீ எல்லாம் மனுஷனா? சொல்லு மனுஷனா?
இந்த குடியால எத்தனை குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் உங்களை சொல்லி தப்பு இல்ல. உங்களுக்காண்டி காசுக்கு விக்குதே இந்த அரசாங்கம். அவங்களையும் இந்த பாட்டில் உங்க கையில குடுக்குறான் பத்தி அந்த டாஸ்மாக் கடைக்காரே, அவனையும் தான் செருப்பால் அடிக்கணும்.
ஏடி இது பாட்டில் சரக்கு இல்லடி, பாக்கெட்டு சரக்கு, பெச்சல் சரக்கு. இதெல்லாம் கடையில விற்கப்படாது, பூமி கடையில புதைஞ்சு கிடக்கு.
எனக்கு பூமி கடையில புதைஞ்சு கிடக்கா? பாக்கெட் சரக்கா? என்ன சொன்ன இந்த மனுஷன்? யோ, நீ குடிக்கிறது விஸ்கியா பிராந்தியா இல்ல ரம்மா ட்ரிம்மா? என்னத்தையா குடிக்கிற?
சாராயம், கள்ள சாராயம்.
கள்ள சாராயமா?
ஆமா.
என்னையா சொல்ற? கள்ள சாராயமா குடிக்கிற? அட கடவுளே! ஐயோ, எனக்கு கைய ஓடல கால் ஓடலையே, நான் என்ன செய்வேன்? இந்த சந்தோஷத்தை கண்டிப்பா கொண்டாடியே ஆகணும். அடே நான் பெத்த மவனே, சீக்கிரம் வந்து ஒரு பாட்டை போடுடா, ஒரு ஆட்டம் போடலாம். ஐ தலக்கா ஐ தலக்கா ஐ தலக்கா ஐ தலக்கா ஐ தலக்கா ஐ தலக்கா டண்டனக்கா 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 டண்டனக்கா.
என்ன நடக்குது இங்க? இவன் என்ன இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. அடிச்ச போதெல்லாம் இறங்கிடும் போல இருக்கே.
அட கடவுளே, என்னாச்சு வசந்திக்கு? இப்படி ரோட்ல வந்து ஆடிட்டு கிடக்காளே.
ஐயோ பாவம், வீடு செலவுக்கு காசு பத்தல போல, அத குடும்பத்தோட வந்து இப்படி நடு ரோட்ல குத்தாடு போட்டுட்டு கிடக்காங்க நினைக்க. இந்த அக்கா ஆடுறத பார்த்தா எனக்கே ஆடும் போல இருக்கு. எக்கா இருக்கா, நானும் போய் ஒரு குத்தாடு போட்டுட்டு வந்துடுறேன். ஐத்துலக்கா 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 டண்டனக்கா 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 அடி தூள் அடி தூள் அடி தூள். ஏக்கா வசதிக்கா, என் ஆட்டம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, அடி தூள்.
ஏக்கா ராணி அக்கோ, நீ மட்டும் என்ன அங்கே நின்று வேலைக்கு வந்துட்டீங்க? வா, நீ வந்து ஒரு ஆட்டத்தை போடு.
செட்டி முதல்ல சின்ன பொண்ணுங்க வாட்டி வகுத்துல புள்ளைய வச்சுக்கிட்டு எப்படி ஆடிட்டு கிடக்கா பாரு. பாட்டின்னு சொல்லல, வர்றியா இல்ல உங்க ஆச்சிக்கிட்ட கோத்து விடுவா.
ஐயா, ஒரு மனுஷன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு உடனே பொறுக்காதே.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இப்படி ஆடினா பரவாயில்ல, பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆட்டம் ஆட வேண்டி கிடக்கு. வந்து இங்கிட்டு நில்லு வா. அவளை எதுக்கு ஆடிட்டு கிடக்கான்னு தெரியல, அவ கூட சேர்ந்து நீ இவ்வளவு ஆடிட்டு கிடக்கா பைத்தியக்காரி ஆட்டம். பாட்டி
அடியாய் போத நிப்பாட்ரி, அடே நிப்பாட்றா.
யாவா அவன்?
உன் புருஷே எட்டி இப்ப என்ன நடந்து போச்சுன்னு வானத்துக்கு பூமிக்கு இப்படி தைய தக்கா தைய தக்கா குதிச்சுட்டு கிடக்க. அடே நீ என்னடா உங்க அம்மா கூட்டணும்னு ஓடி வந்து தாளம் போட்டு கிடக்க, உங்க அம்மாவுக்கு வக்காலத்தா? மரியாதை இங்கிருந்து ஓடிப்படா.
ஐயோ என்னங்க கோவப்படாதீங்க. ஏய் முதல்ல எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுங்க. நீங்க உண்மையிலே சாராயம் தானே குடிச்சீங்க? கள்ளச்சாராயம் தானே குடிச்சீங்க?
ஆமா, இப்ப அதுக்கு என்ன?
காட் பிராமிஸ், மதர் பிராமிஸ் சொல்லுங்க.
ஐயோ ஆமா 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 ஆமா, நீ எத்தனை முறை தான் கத்தி சொல்றது? உன்னால என் போதைய மண்டைக்கு ஏன்னா போதையே இறங்கி போச்சு. எதுக்கடி இப்படி எத்தனை முறை கேக்குற?
அப்படியோ இப்பதாங்க இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு. அடே போடுற தாளத்தை.
அடே நிப்பாட்டுடா. அடி பாவி, அடி பாவி, கட்டின புருஷே குடிக்க கூடாதுன்னா எல்லா பொண்ணுங்களும் நடிப்பாளுக்கும். அதையும் மீறி குடிச்சிட்டு வந்தா எப்படியாச்சும் என் புருஷனுக்கு நல்ல புதிய குடு, அவன் குடிக்க கூடாது, அவன் நல்லபடியா திருந்தணும்னு நினைச்சு வேதனை படுற பொண்டாட்டிகளை பார்த்திருக்கேன். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு விட்டு வந்திருக்கேன்னு சந்தோஷப்படுற பொண்டாட்டி இங்க தாண்டி பதில் முறையா பாக்குறேன். உண்மையிலேயே நீ தானா இது? அடி பாவி. இப்ப தாண்டி உன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்ன சந்தேகம்?
நீ யாரையாவது வச்சிருக்கியான்னு சந்தேகமா இருக்கு.
என்னையா சொன்ன? என்னைய பார்த்து என்ன வார்த்தை கேட்ட உன்னைய? உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன பார்த்து அந்த வார்த்தை கேப்ப? மவளை இன்னியோட நீ செத்தடா. சாவுல சாவு.
ஐயா சங்கல பத்திக்காலே வாய் உள்ள மட்டும் உள்ள குத்துறாளே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
என்னைய பார்த்து அந்த வார்த்தை கேட்ட. நான் பத்தினி இல்ல பத்தினி. ஒரு பத்தினிய பார்த்து கேக்குற வார்த்தையா இது?
என்னது பட்டினியா? எத்தனை நாளடி பட்டினியா கடந்த? எல்லாத்தையும் எடுத்து போட்டு நீ தானே எப்போ அள்ளி அள்ளி சாப்பிடுவியாடி. உன்னால நான் தாண்டி கொலை பட்டினியா கடந்திருக்கேன். இப்ப என்னடா பட்டினின்னு சொல்றியே? நீ அடிக்கிற அடியில நான் தான் சட்டினியா போயிடும் போல இருக்கே.
ஆ, அட பாவி, பட்டினி இல்லடா பத்தினி. நான் நெருப்பு மாதிரி நெருங்கி வந்து எரிச்சு புடுவேன்டா. சட்டி வசதி, என்னடி நடக்குது இங்க?
யாரது வாயில குத்துறதுக்கு அப்புறம் வசதின்னு சொல்றது? ஏன் அதுக்கு முன்னாடியே வந்து அவளை கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
அடேங்கப்பா, நாலு மணிக்கு நல்லத்தையும் கோவம் வருது.
சட்டி, ஆயிரம் தான் குடும்ப பிரச்சனைனாலும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் குமுறு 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 அதை விட்டுவிட்டு இப்படி ரோட்ல படுக்க போட்டுட்டு குடுத்திட்டு கிடக்க, வாயில ஏறி மிதிச்சிட்டு கிடக்க, ரோட்ல போற வரவங்க உன்னைத்தே வேடிக்கை பாக்குறாங்க. நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்க. எதுக்குடி இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க? இங்க என்னதான் நடக்குது முதல்ல? கேக்கா, இந்த ஊர்ல நான் தான் லட்சாதிபதி ஆக போறேன். அந்த சந்தோஷங்க, வேற ஒண்ணும் இல்ல.
லட்சாதிபதியா? என்னத்த சொல்றாலே புரிய மாட்டேங்குதே.
என்னடி சொல்ற? ஆமாக்கா, அரசாங்கம் ஒரு புதுசா ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கு, அது உங்களுக்கு தெரியாதா? நாளைக்கு டிவி நியூஸ் பாருங்க. என் புருஷன் போட்டோவோட பேரோட முப்பது பக்கத்துக்கு மூணு நாளைக்கு அதுதான் நியூஸா வரும்.
அடியா லூசு, நான் எப்படி நியூஸ்ல வருவேன்? நியூஸ்ல வரணும்னா பெருசா ஏதாவது சாதனை பண்ண தாண்டி வருவாங்க.
சாதனை பண்ணத்தே நியூஸ்ல போடுவாங்கன்னு யார் சொன்னது? வேதனை அடைகிற மாதிரி ஏதாவது ஒரு நடந்தாலும் நியூஸ்ல போடுவாங்கயா.
அட சொல்றது கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களே.
என்ன இவன் சம்மந்தமே இல்லாம பேசுறா? நான் சாராயம் குடிச்சதுக்கும் இவன் என்ன சரமாரி அடிச்சதுக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியலையே.
அது வேற ஒண்ணும் இல்லையா, கள்ளச்சாராயம் குடிச்சவங்க ரத்தம் கக்கி செத்து போவாங்களாம். அவங்க செத்ததுக்கு அப்புறம் அரசாங்கம் பத்து லட்ச ரூபாய் காசு தரும்ல. நீ உங்க அம்மா உசுரா இருந்து பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்ல. ஆனா இப்ப நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டீங்கன்னு தெரிஞ்சா அரசாங்கம் உன் பேர்ல ஒரு பத்து லட்சம், உங்க அம்மா பேர்ல ஒரு பத்து லட்சம், ஆக மொத்தத்துல இருபது லட்சம் எனக்கு வரும்ல. நான் அப்ப லட்சாதிபதி தானே. அந்த சந்தோஷம் தான் ஆடிட்டு கிடக்கே, ஆனந்தமா இருக்கேன்.
அடி பாவி,
நாளைக்கு டிவி நியூஸ்லயே உங்களுடைய பேரை போட்டா தான் வரும் பாத்திக்க. கள்ளச்சாராய குடி, கையில காசு பத்து லட்சம் புடின்னு. எப்படி?
என்னது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா பத்து லட்சம் வருமா? பரவாயில்லையே. இந்த மேட்டரை முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ரோட்ல போற வர பெருசுங்களுக்கெல்லாம் கள்ளச்சாராயத்தை ஊத்தி குடிச்சு எப்படியாச்சும் காசை வாங்கிருக்கலாமே. சே, ஜஸ்ட் மிஸ்.
அடியாய் புருஷங்கார செத்து போறான்ற கொஞ்சம் கூட வருத்தமே இல்ல. வர போற பணத்துக்காண்டி இப்படி பாவி மாவா எனக்கு பாடம் கட்ட பாக்குறியாட்டி?
உன்ன மாதிரி குடிக்கார புருஷன் எங்க வீட்டுக்கும் தேவையில்லை, எனக்கும் தேவையில்லை, இந்த நாட்டுக்கும் தேவையில்லை. நீங்க செத்து போனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஆக மொத்தத்துல உங்க பேர்ல ஒரு பத்து லட்சம் வருதுல, அப்புறம் என்ன தாராளமா செத்து போயா. எனது பத்து லட்சமா? அடியா தாடி ஏட்டி, ஒழுங்கு மரியாதை என் பங்கு எனக்கு கொடுத்துட்டு சொல்லிவிட்டேன். ஓஹோ, நீங்க இன்னும் சாவலையா அத்தை? அப்ப இன்னும் கொஞ்சம் வாயில சரக்கு ஊத்தி வேண்டியா? ஏய், செத்தாலும் இருந்துச்சு வந்து பங்கு கேப்பண்டி. பங்கா ஒரு சின்ன சொம்பு கூட தர முடியாது. எல்லாம் இந்த பரதேசி பையில சொல்லணும். நான் பெத்த பரதேசி பையில உன்னால தாண்டா நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல விட்டுருந்தா பரலோக போயிருப்பேன். அடங்கா போய் தொலை. சரக்கு சரியில்லை நினைக்கேன், அதான் சாகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. அடே மௌனி, உங்க அப்பனை கவுத்து போட்டு வாய் அமைக்கப்படி. சரக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஊத்தி விடுவோம், அப்பதான் சாப்பிட்டு உங்க அப்பன் சாவா நமக்கு பத்து லட்சம் வரும். ஆ சரி சரிம்மா.
என்னது சரியா? அட பாவி, சொறி வந்த மாதிரி கணக்கா இவன் எல்லாத்துக்கும் அவங்க அம்மா சொல்றதுக்குலாம் சரி சரின்னு சொல்றது பாரு. கொஞ்சம் விட்டுருந்தா நமக்கு சாவுதான். எஸ்கேப்.
ஓடுறான் பாரு, புடுறா உங்க அப்பனே. கேட்டி வசந்தி, எல்லா பொண்ணுங்களும் நூறு வருஷம் தீர்க்க சுமலியா பூவும் பொட்டோட சந்தோஷமா வாழ நினைப்பாங்க. நீ என்னடி உன் புருஷன் நீயே நீயே அழிக்கும்னு நினைக்கிற? உன் மாங்காயத்தை பறி கொடுத்துட்டு எப்படி? என்னது பூவும் பொட்டுமா? ஏக்கா புருஷனே பிடிக்கலனாலும் இந்த பூவுக்கும் பொட்டுக்கும் புருஷன் கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு மிதி வாங்கிக்கிட்டு டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு எல்லா பொண்ணுங்களும் வாழ்ந்துட்டாங்க. ஆனா அது அந்த காலம். இப்போ காலம் மாறி போச்சு. பத்து ரூபாய் கொடுத்தா கடையில இருக்குது ஸ்டிக்கர் பொட்டு, இருபது ரூபாய் கொடுத்தா விற்கிறாங்க மல்லிகை பூவு. இதுக்கு மேல என்ன வேணும்? அதை விட்டு பிடிக்காத புருஷனை கூட வச்சுக்கிட்டு வாழ சொல்றீங்களா? இப்படிதான் வாயில மிதிக்கணும் நங்கு நங்குன்னு. இந்த ஆளு தினமும் குடிச்சுட்டு வந்து என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்கான். இவன் செத்தானா பத்து லட்சம் வரும்னு பார்த்தேன். பாவி மாவன் ஆயுசு கெட்டி போல, அதுக்குள்ளார எந்திரிச்சு ஓடிட்டானே.
டா புருஷன் அவன் வீண் பேசுறியே, இதெல்லாம் தப்பு இல்லையா?
நீங்க மட்டும் வாடா போடான்னு சொல்லலாம், வாயில வர பேரெல்லாம் சொல்லலாம். ஆனா நாங்க பாயா பையன்னு சொன்னா உடனே அது தப்பா? எட்டி நீங்க சொன்ன மாடலு நாங்க சொன்ன என்ன பழைய டான்ஸ் ஆடல? ஆத்தா மகனும் சேர்ந்து குடிச்சு விட்டு ரோட்டிலே ஆட்டம் போட்டு கிடக்காங்க. ஊரே அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம். இந்த ஆளும் திருந்துவான் திருந்துவான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் திருந்துற மாதிரி தெரியல. அதான் செத்தாவது பத்து லட்சம் காசு வரும்னு பார்த்தேன். அதுவும் நடக்கல இதுவும் நடக்கல. என்னதான் பண்றதோ.
நீங்க சொல்றதை பார்த்தா வேலை வெட்டிக்கே போக வேண்டாம்னு போல தெரியுது. வீட்டுக்கு ஒரு ஆளு கள்ளச்சாரத்தை குடிச்சுட்டு செத்தா கூட கவர்மெண்ட்ல இருந்து பத்து லட்சம் வருது. <laughs> எப்படி எல்லாம் கவர்மெண்ட் ஓசில காசு தராங்க பாத்தீங்களா?
சரி விட்டுட்டி, அதான் நம்ம சில்லுன்னு ஆகி போச்சே. அப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? வாங்க போய் அடுத்த வேலையை பார்ப்போம்.
இவ்வளவு நாளா புருஷனை தூக்கி போட்டு பந்தாடிட்டு கிடந்துச்சு, இப்ப அடுத்த வேலையை பாக்குறதுக்கு போயிடுச்சு பாத்தியா?
என்ன இலவு இது? சாப்பாடா இது? ஒரு வாய் கூட எடுத்து வாயில வைக்க முடியல, வாந்தி தான் வருது. இவ்வளவு கேவலமான சாப்பாடு இது நாள் வரைக்கும் நான் சாப்பிடவே இல்லை.
ஏங்க
இங்கத்தா இவ்வளவு கேவலமான சாப்பாடு இங்கத்தான் இப்படி சாப்பிடுறேன். இது நாள் வரைக்கும் வேற எங்கேயும் இந்த மாதிரி கேவலமான சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாது.
என்ன கொழுப்பா?
ஆமாண்டி, இந்த குழந்தையும் கேவலமா கிடக்கு.
சோ கடவுளே. யோ நான் அதை சொல்ல இல்லையா? வீட்டுல ஆக்கி வச்ச சோறு குழம்பெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, யாரும் சாப்பிடலையோ? சோறு குழம்பெல்லாம் செய்யாதப்ப மட்டும் செய்யல, எதுவும் செஞ்சு வைக்கிறதுல ஒரு வேலையும் செய்யறதில்ல. போய் போய் பக்கத்து வீட்டுல உட்காந்துக்கிறா, அங்க இங்க அக்கம் பக்கத்து கதையெல்லாம் பேசுறா, அப்படி இப்படின்னு சொல்ல வேண்டியது. கஷ்டப்பட்டு கரண்டே இல்லைனாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி குழம்பு காய்கறி போட்டு கூட்டு பொரியல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சா அதை போட்டு திங்கிறது கிடையாது.
திங்கிற மாதிரி செஞ்சாதான் யாரா இருந்தாலும் திம்பாங்க, இல்லாட்டி எப்படி திம்பாங்க? இதெல்லாம் வாயில கூட வைக்க முடியல.
ஓஹோ, இம்புட்டு நாள் என் கையால ஆக்கி போட்ட சோத்தை தானே எடுத்து போட்டு தின்னுட்டு இருந்தீங்க. இப்ப மட்டும் என்ன எடுத்து சாப்பிடறதுக்கு கசக்குதோ?
திருத்தம். இந்த வீட்டுக்கு சின்ன பொண்ணு என் மருமக வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உன் கையால வாங்கி தின்னுட்டு கிடந்தேன். அப்ப கூட எனக்கு அது ஒன்றும் பெருசா தெரியல. ஆனா இப்போ ஒரு வாய் சோறு எடுத்து வாயில வைக்க முடியல, அவ்வளவு மோசமா கிடக்கு.
ஆமா ஆமா, அவ தேங்காய் எண்ணெய் மாங்காய் எண்ணெய் விளக்கு எண்ணெய் எல்லா எண்ணெயும் ஊத்தி போட்டு ஆட்டுக்கறி கோழிக்கறி அது இதுன்னு ஆக்கி போட்டு கிடந்தா அதெல்லாம் தின்னுபிடுதே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் குழம்பு எண்ணெய் எல்லாம் அளவா ஊத்தி காய்கறி எல்லாம் அதிகமா போட்டு கூட்டு பொரியல்னு எல்லாத்தையும் கூட்டி வச்சா அதை எடுத்து போட்டு சாப்பிடுறது உங்களுக்கு கச்சக்கத்தான் செய்யும்.
வாய்க்கு ருச்சியா சாப்பிட்ட இந்த வாயால இப்படி ஒரு கேவலமான சாப்பாடு என்னால சாப்பிட முடியாது பாத்துக்க. எனக்கு சாப்பாடே வேண்டாம், போ, எடுத்துட்டு போ.
அடே சிட்டாசு நில்றா.
என்னம்மா?
சேட்டா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வீட்டுல ஆக்கி வச்சு சோறெல்லாம் குழம்பெல்லாம் அப்படியே அப்படியே கிடக்கு. தினமும் மாட்டு தொட்டிக்கெல்லாம் கொண்டு போய் ஊத்திட்டு கிடக்க. பணம் என்ன மரத்துல காய்க்குது? சோறை பொங்கையெல்லாம் ஆக்கி ஆக்கி வச்சு இப்படி ஆடு பூனைக்கு ஊத்துறதுக்கு நான் பேசாம இனிமேட்டு சோறே ஆக்காம விட்டுறேன்.
சந்தோஷம்.
இந்த வீட்டுல தான் நீங்க யாருமே சாப்பிட மாட்டேங்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு வீணா நானே வேலை செஞ்சுக்கிட்டு சோறு குழம்பு ஆக்கிட்டு கிடக்கணும்? நீ வேண்டான்னு சொன்னீங்கன்னா நான் முன்னாடி சோறு குழம்புலாம் ஆக்காம விட்டுருப்பல, எனக்கும் வேலை மிச்சமா இருக்கும்ல.
என்னைய என்னம்மா பண்ண சொல்றீங்க? எனக்கே வேலை அதிகமா இருக்கு, நான் அதனால வெளியவே சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த வீட்டுல சாப்பிடறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது.
பின்ன அவன் பொண்டாட்டி மூணு வேலையை வாய்க்கு ருசியா ஆக்கி போட்டுட்டு கிடந்தா. அதை சாப்பிட்டு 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 வவுறு எல்லாம் பெருத்து போய் கிடந்துச்சு. பாவம் பிள்ளை. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து சாப்பிடறதுக்கு பிடிக்காம வெளியே ஓடலையே வாங்கி தின்னுட்டு கிடக்கு. எப்படி கிடக்காம பாரு, வவுறு எல்லாம் மெலிஞ்சு போய்.
உங்க ரெண்டு பேருக்கும் ஏறி இது கொழுப்பு. எவ்வளவு வச்சு வந்து சமைச்சு போட்ட உடனே சாப்பிடுவீங்களோ? அப்படின்னா அதுக்கு இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்கிடுங்க.
ஏன் அதுக்குள்ள சின்ன பொண்ணு வந்துருவாளோ?
சின்ராசுக்கு பொண்டாட்டி வந்துருவான்னு சொன்னி. என் மருமக வந்த உடனே அவ கையால சமைச்சு போடுவா. அப்புறம் ரெண்டு பேரும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவ அசந்து போயிடுவீங்க. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வேணும் இன்னும் கொஞ்சம் வேணும்னு அவ சமைச்சதை கேட்டு வாங்கி வாங்கி சாப்பிடுவீங்க. இந்த வீட்டுக்கு வர மருமக நல்லா வகை வகையா சமைப்பா, வாய்க்கு ருசியா சமைப்பா. எடுத்து போட்டு சாப்பிடறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய் பத்தாது, அவ்வளவு அம்புட்டு சுவையா சமைப்பா என் மருமக. அடே சின்ராசு, இந்த பாரு, அது சின்ன பொண்ணு கறக்குறான். அவ என்ன சமையல், சிம்பிளான சமையல். ஆனா என் மருமக மஞ்சளா வந்தான்னு வச்சுக்க, மாடல் மாடலா ஃபாரின்ல இருக்கிற டிஷ் எல்லாம் சமைப்பா பாத்துக்க. அதுக்கப்புறமாட்டிக்கு நீ அசந்து போயிடுவே. அப்புறம் பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் கட்டி அதுல ஓனரா மஞ்சளா போய் உட்கார வச்சிடலாம். ஏன்னா அவங்க அப்பா தான் பெரிய கோடீஸ்வரராச்சே. நீ ஊனு சொன்னீன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே கட்டி போடலாம் பாத்துக்க.
முதல்ல அந்த பொண்ணு கைத்துல இவன் தாலி கட்டினா தானே.
ஏம்மா எனக்கு நிறைய வேலை இருக்குமா, நான் வந்து ஏகப்பட்ட டென்ஷன்ல கிடக்கேன். ப்ரொடக்ஷன் வேற கம்மியா இருக்குன்னு அந்த மேனேஜர் என்னைய பத்தி கத்திட்டு கிடக்காரு. தயவு செஞ்சு என்னைய வேற என்ன கேள்வி கேட்காதீங்க.
அடே பெரிய கோடிக்கு லட்சாதிபதிக்கு நீ வந்து ஓனர் ஆக போற. நீ எதுக்கு எப்படி ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு இருக்க? இந்த பாரு, நீ வேலை செஞ்சதெல்லாம் போதும், முதல்ல விடு, வேலையை விட்டுட்டு வீட்டுல உட்கார வழியா பாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு வாரத்துல உன் மாமனாருக்கோட சொத்து பத்து எல்லாம் உன் பேர்ல வந்துடும். அப்புறம் நீ ஓனரா உட்காந்துக்கிட்டு நீ ஒரு ஐநூறு பேருக்கு வேலையை கொடுக்கலாம் பாத்துக்க. அந்த அளவுக்கு உன்கிட்ட பண வசதி வரப்போகுது. நீ எதுக்கு இப்படி பறந்து பறந்து வேலை செஞ்சுட்டு கிடக்க?
அடியா கூறு கட்ட குக்கரு கேட்டி அவன் வாடகை வேலை செஞ்சுட்டு இருக்கான். இருக்கிற வேலையை விட்டுட்டு வீட்டுல உட்கார சொல்றியே, நாளைக்கு திங்கிற சோத்துக்கு என்னடி பண்ணுவ?
அதை என் மருமகிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்குல்ல.
சொத்து இருந்தா அதை வித்து ஏகப்பட்ட பணம் வாங்கிக்கலாம், ஏகப்பட்ட நகை வாங்கிக்கலாம். ஆனா ஒண்ணு இந்த பாரு, மான மரியாதை வாங்க முடியாது. நமக்குன்னு சொந்தமா ஒரு வேலை இருந்தா நாலு பேர் நம்மள மதிப்பாங்க. இந்தா உன் சம்மந்தி பையனுக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்டுக்கிட்டு தானே வந்து பொண்ணையே கொடுப்பாரு. என்னமோ தானமா தூக்கியா கொடுத்துருவாரு. பையன் என்ன ஏது என்ன வேலை எல்லாத்தையும் விசாரிச்சு தானே கொடுப்பாங்க. பையனுக்கு வேலை இல்லைன்னா எந்த மனுஷனும் பொண்ணை கொடுக்க மாட்டான்.
ஆமால நீங்க சொல்றதும் சரிதான். ஏய்யா சின்ராசே, இன்னும் ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டிக்கு வேலையை விட்டுரு. அதுக்கப்புறமா பெரிய ஹோட்டலை கட்டி நீ அதுல கல்லால ஓனரா உட்காந்துரு, சரியா?
என்ன எதுவும் சொல்லாம போறா?
ஆ, நீ பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரா போற, அதனாலதான் அவனும் அவன் பாட்டுக்கு போறான்.
நீங்க வாயை பொத்திட்டு சும்மா இரும். ம்ம். இன்னும் ஒரு வாரத்துல இந்த வீட்டுக்கு மருமக ஒருத்தி வரப்போறா. அதுக்கேத்த மாதிரி கொஞ்சமாவது டீசெண்டா நடந்துக்கிடுங்க. வர முன்னாடி மான மரியாதை வாங்காதீங்க. சும்மா கட்டி வா ஏதாச்சும் ஒண்ணு பேசிக்கிட்டு. டா, இந்த மருமக வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த வீடே தலைகீழ மாறப்போகுது. நீங்க நினைச்சிட்டு கிடக்கீங்க. ஆனா நான் கொண்டு வரப்போற மருமக எப்படிப்பட்ட மருமகனே அவ வந்ததுக்கு அப்புறம் தெரியும். நீங்களும் வாய் அடிச்சுதான் போக போறீங்க. இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் அவ தான் செய்ய போறா. அப்ப இருக்கு உங்களுக்கு.
இதுக்கு முன்னாடி சின்ன பொண்ணு கூட எல்லா வேலையும் அவ தானே செஞ்சுட்டு கிடந்தா. நீ உட்காந்து மூணு வேலையும் கொட்டிக்கிட்டு தானே கிடந்த.
அவ வேலை செய்யறேன்னா அது அவ தலையெழுத்து. ஆனா இப்ப வர போறவ அப்படிப்பட்டவ கிடையாது, பெரிய கோடீஸ்வரி. அவ நினைச்சானா பத்து வேலைக்காரியை கூட இந்த வீட்டுக்கு வச்சுப்பாங்க. அதுக்குண்டான பணம் கூட அவங்க தான் தருவாங்க. அவங்க அப்பா ஒரே ஒரு பொண்ணை பார்த்து பார்த்து பண்ணிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு கிடக்காரு. அவர் நினைச்சாருன்னா பொண்ணுக்கோசரம் பத்து வேலைக்காரியை இந்த வீட்டுக்கு அனுப்புவாங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அவ்வளவு ஏன் அவங்களுக்கு அவ்வளவு பெரிய பங்களா இருக்கு. அதெல்லாம் நீங்க அங்க வந்து பார்த்தா தானே தெரியும்.
நீ தான் என்கிட்ட ஒரு வார்த்தையும் கேட்காம எல்லாத்தையும் வாஷ்டபடி பண்ணிட்டு இருக்கிய.
ஆமா, ஏன் அவன் எல்லாத்துக்கும் ஏன் இஷ்டப்படி விட்டுட்டான், அதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தீங்கன்னா உங்க திருவாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. தொட தொடன்னு பேசி இந்த நல்ல சம்மந்தத்தை கெடுத்து விட்டுருவீங்க. அதனாலதான் உங்களை எங்கேயும் கூட்டிட்டு போகாம நானே இங்க வந்து உங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு கிடக்கேன்.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுதுடி, ஒண்ணு மட்டும் தெரியுது. சீக்கிரமா ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியுது. யாரையும் எதையும் கேட்காம எல்லாத்தையும் உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கல. இது வரைக்கும் நீ உன் இஷ்டப்படி பண்ண ஒரு காரியமும் உருப்பிட்டது கிடையாது. அதே மாதிரிதான் இதுவும் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
உங்க வாயை வச்சுக்கிட்டு அபச கொணாம பேசாம இருந்தாலே போதும். ம், ம். எல்லாம் நல்லதாவே நடக்கும். கூடிய சீக்கிரம் அதை நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க.
பொடி போ, திமிரு பிடிச்சுவ. அப்படி என்னத்தையே நடக்குது, என்னத்தான் மாற போகுது நானும் பாக்குறேன். வரவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருப்பாளா என்ன? படிக்காத பட்டி காட்டு பொண்ணுங்களே மாமியார பத்து பத்து தேக்க விட்டுறாளுகோ. இவன் வேற பணக்கார விட்டு பொண்ணு கோடீஸ்வரர் பொண்ணுன்னு சொல்ற. அப்ப கண்டிப்பா உன்னைய கொண்டு போய் எங்கேயோ நிறுத்த போறா, அது மட்டும் தெரியும். நானும் வேடிக்கை பார்க்க தான் போறேன். அது I am waiting.